அப்பா எனக்கெய்ப்பில் வைப்பாயிருக்கின்ற ஆரமுதே இப்பாரில் எந்தன்னை நீயே வருவித்து இசைவுடனே தப்பாத தந்திரம் மந்திரம் யாவையும் தந்துலகில் வெப்பானது தவிர்த்து ஐந்தொழில் செய்ய விதித்தனையே. விதித்தனை என்னை நின்றன் மகனாக விதித்துளதே பதித்தனை என்னுன் பதிந்தனை சிற்றம்பல நடமும் உதித்தொளிர் பொன்னம்பல நடமும் ஒருங்கே எனகே கதித்தழியாமையும் இன்பமும் கைவர காட்டினையே. காட்டினை ஞான அமுதளித்தாய் நற்கனகசபை ஆட்டினை என் பங்கம் ஆக்கினை மெய்ப்பொருள் அன்று வந்து நீட்டினை என்றும் அழியா வரந்தந்து நின் சபையில் கூட்டினை நான் முனம் செய்தவம் யாதது கூறுகவே. கூறுகந்தாய் சிவகாம கொடியை கொடியில் வெள்ளை ஏறுகந்தாய் என்னை ஈன்று அந்தாய் மெய் இலங்கு தேரு நீரு அந்தாய் உலகெல்லாம் தழைக்க நிமிர் சடை மேல் ஆறு அந்தாய் மன்றில் ஆட்டு அந்தாய் என்னை ஆண்டவனே. ஆண்டவனே திரு அம்பலந்தே அருளால் இயற்றும் தாண்டவனே என்னை தந்தவனே முற்றும் தந்தவனே நீண்டவனே உயிர்கெல்லாம் பொதுவினில் நின்றவனே வேண்ட அநேக வரங்கொடுத்தாட்கொண்ட மேலவனே. மேலவனே திரு அம்பலந்தாடல் விளங்கும் மலர் காலவனே கனல் கையவனே நுதற் கண்ணவனே மாலவன் ஏந்தும் சிவகாம சுந்தர வல்லியை ஓர் பாலவனே என்னை பாலகன் ஆக்கிய பண்பினனே. கூட்டமெல்லாம் தவிர்த்தேன் அருண் பேரொளி வாய்க்கப் பெற்றேன் கூட்டமெல்லாம் புகழ் அம்பலவாணரை கூட பெற்றேன் தேட்டமெல்லாம் வல்ல சித்தி பெற்றேன் இஞ்சகத்தலந்தே ஆட்டமெல்லாம் விளையாடுகின்றேன் எனக்கு ஆர் சரியே. நான் செய்த புண்ணியம் யார் செய்தனர் இந்த நானிலத்தே வான் செய்த தேவரும் காணாத காட்சி மகிழ்ந்து கண்டேன். ஊன் செய்த மெய்யும் உயிரும் உணர்வும் ஒளிமயமாங்கோன் செய்யவே பெற்று கொண்டேன் உண்டேன் அருண் கோணமுதே.
எனையான் மதித்தும் புகழ்கின்றது அன்றிக்கு எந்த இவைரான் தனையான் மதித்து இங்கு வென்ற நல்வாழ்வு சாற்றுகின்றேன். வினையான் மெலிந்த மெலிவையெல்லாம் விரைந்தே தவிர்த்து தனையான் புணர்ந்திடஞ் சாகாவரத்தையும் தந்தனனே. சிற்றம்பலத்தை தெரிந்து கொண்டேன் எம் சிவனருளால் குற்றம்பலவும் தவிர்ந்து நின்றேன் என் குணக்குன்றினிலே. வெற்றம்பல் செய்தவர் எல்லாம் விரைந்து விரைந்து வந்தேன் நற்றம்பலம் தருவாய் என்கின்றார் இந்த நானிலந்தே. இன்று கண்டேன் திரு அம்பலத்தே ஒளி ஓங்குகின்ற நன்று கண்டேன் உலகெல்லாம் தழைக்க நடம்புரிதல் இன்று கண்டேன் என்றும் சாகாவரத்தை எனக்கருள மன்று கண்டார்க்கு இந்த வாழ்வு உளதென்று மகிழ்ந்தனனே.